உங்களோட மதத்துல எல்லாரும் தொப்பி போட்டிருக்காங்க, ஏன் நீங்க மட்டும் தொப்பி போடல?
அதாவது அவன் சகோதரிட்ட பேர் என்னது?
ஜதுசினி.
அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, உங்க மதத்துல வந்து எல்லாரும் தொப்பி போடுறாங்க, நீங்க மட்டும் தொப்பி போடாம இருக்கிறீங்க ஏன்னு கேட்கிறாங்க. நல்ல ஒரு கேள்விதானே. இந்த தொப்பி என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் ஒரு ஆடை அல்ல, இது நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். தொப்பி என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் முஸ்லிமானவர் தொப்பி அணிந்திருக்க வேண்டும், தொப்பி அணிவது இஸ்லாமியர்களுக்கு கட்டாய கடமை என்று இருந்திருந்தா கண்டிப்பா நானும் என்ன செய்யணும், போட்டு தான் வரணும். அந்த மார்க்கத்துக்கு மாற்றமா போயிடும். ஆனா அப்படி மார்க்கத்துல நபிகள் இறைவன் திருக்குர்ஆன்லயோ எங்களுக்குரிய கட்டளைகள் எல்லாம் குர்ஆன்ல இருக்கும். குர்ஆன்ல எந்த இடத்துல முஸ்லிம்கள் தொப்பி அணியணும் என்று இல்லை. அல்லது நபிகள் நாயகம் இப்படி ஒரு தொப்பி முஸ்லிம்கள் அணிகிறாங்களே தொப்பி, அந்த மாதிரி ஒரு தொப்பி போட்டு முஸ்லிம்கள் அணியணும் என்று ரசூல் நபிகள் நாயகம் வழிகாட்டினாங்கண்டா அப்படியும் இல்லை, எங்கேயுமே வரல. என்ன வருதுண்டா, நபிகள் நாயகம் 3 சந்தர்ப்பங்களில் தலையை மறைச்சிருக்கிறாங்க. என்ன மறைச்சாங்கண்டா, தலையை வந்து தலைப்பாகையால், தலைப்பாகை தெரியும் தானே, நீண்ட ஒரு ஆடை, தலையை மறைப்பதற்கு தலைப்பாகை பயன்படுத்துவாங்க. இந்த தலைப்பாகை அணிஞ்சிருக்கிறாங்க. போர்க்களத்துல பயன்படுத்திக்கிறாங்க கருப்பு தொப்பி. போர்க்களங்கள்ல எதிரிகளுடைய வாழ்வீசுக்கள் வரும், அதிலிருந்து தலையை காப்பாத்திக் கொள்ளணும். அதுக்கு அந்த மாதிரி ரொம்ப இரும்புலான ஒரு தொப்பி அணிஞ்சிருந்திருக்கிறாங்க. தலை அந்த காலத்துல அரபிகள்ல தூசுகளுக்காக பாலைவனத்துல பயணம் செல்லும் போது தலையை மறைச்சு கொள்வாங்க. இன்னைக்கும் பாருங்க, பாலைவனத்துல தலையை மறைச்சு கொள்வாங்க. இந்த ட்ரெஸ் கலாச்சாரத்தை நீங்க எடுத்துக்கொண்டா, நாங்க வந்து ஷர்ட்டை இந்த அளவுக்கு உடுப்போம், கை நீட்டமும் உடுப்போம். ஷர்ட் நம்முடைய இடுப்பு வரைக்கும், இடுப்புக்கு கீழே வரைக்கும் இருக்கும். அரபிகளுடைய ஷர்ட்டை பாருங்க, கீழே கால் பாதம் வரைக்கும் தொங்கும். காரணம் என்ன தெரியுமா? அவங்க ரிலாக்ஸா இருக்கணும் என்று விரும்புவாங்க. எல்லா இடத்துலையும் காத்து பரிமாற்றத்தோட இருக்கணும். இறுக்கி இறுக்கி அணிய மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அணிய மாட்டாங்க, அணிய மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த வெயில், அந்த வெப்பம், அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அவங்களோட ஆடையில இருக்கணும். கோட் சூட் அடிச்சு ஒரு அரபி இருப்பானா? ஏன் இருக்க மாட்டான்? கோட் சூட் அடிச்சு அந்த பாலைவனத்துல 48 டிகிரி வெயில் எடுக்கும் போது இருந்தா தாக்கு பிடிக்காது. அவன் லூசா ட்ரெஸ் அணிவான். அது அரபிகளுடைய ட்ரெஸ் விசாலமா இருக்கும். இதே வந்து வின்டர் சீசன்ல ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு அரபி உடுக்கிற தோப்பை கொண்டு போயிட்டு கொடுத்தா ஏசுவான். ஏன்? அவங்க கோட்டு கிட்டு கொடுத்து தலையை களத்தையெல்லாம் இறுக்கி வச்சாதான் குளிர் விளங்காது. நம்மாக்கள் என்ன பண்றான்டா, அந்த முட்டாள்தனமா புரியாம அந்த டையை இந்த படுவையில போட்டு கொண்டு ஓடுறான். எதுக்கு ட்ரெஸ், எந்த கலாச்சாரத்துக்கு ட்ரெஸ் பார்க்காம அணிகிறான். இப்படி எல்லாம் பார்க்கும்போது நபிகள் நாயகம் கலாச்சார ரீதியாக அன்றைய இருந்த அரபுகளுடைய வழக்கத்தின் அடிப்படையில ஒரு தலையை மறைச்சிருக்கிறாங்க சில சந்தர்ப்பங்கள்ல. இதை தவிர தனியாக தொப்பி என்று தானும் அணிந்து கொண்டு பிறரும் அணியணும் என்று சொல்லல. இப்போ உதாரணமாக சொல்வதா இருந்தா, நபிகள் நாயகம் ஒட்டகத்துல தான் சவாரி செஞ்சாங்க, குதிரையில தான் சவாரி செஞ்சாங்க. இந்த காலத்துல யாராவது முஸ்லீம் வந்து நாங்கள் இலங்கையிலே மாவலடி, மாவலடி அது ஆலங்குடாவிலே ஒட்டகத்தில் தான் பிரயாணம் செய்வோம். இங்க எங்கடா ஒட்டகம் இருக்கு? ஒட்டகத்தை நபிகள் நாயகம் ஒட்டகத்தில் பிரயாணம் செய்திருக்கிறாரா இல்லை? ஆமா, அது பாலைவனம் ஒட்டகம். இங்க தார் ரோட்ல எங்கடா ஒட்டகம் போகும்? அது அங்க நபிகள் நாயகம் செய்தார்கள். அந்த காலத்துல பாலைவனத்துக்கு ஒட்டகம் தேவை பிரயாணம் செய்யறதுக்கு. இங்க வந்து தார் ரோட்ல எப்படி ஒட்டகத்தை வச்சு அது வேணாண்டுவான், அது வேணாம், அது முட்டாள்தனம் என்று விளங்குதா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் நமக்கு கட்டளையும் இடவில்லை, நபிகள் நாயகம் செய்ததனால நாம் செய்தாகணும் என்று சொல்லவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காரியமாக இருக்கக்கூடிய இந்த தொப்பியை முஸ்லிம்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் சாயலில் அணிந்தால் அதை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். அதே நேரத்தில் இந்த கலாச்சாரம் எப்படி வந்துச்சுன்னா, இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் இறுதி வரைக்கும் 1924ஆம் ஆண்டுல துருக்கியில தான் கடைசியில இருந்துச்சு. அந்த துருக்கிக்காரங்க என்ன செஞ்சாங்கடா, அதிகமானவர்கள் தொப்பி அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். துர்க்கன் தொப்பி என்றுவாங்க. விளங்குத காரணம் என்னண்டு? துர்க்கன் தொப்பி. அப்ப துருக்கி மக்கள் தொப்பி அணிந்தவர்களாக இருந்தார்கள். இஸ்லாமிய தலைநகரம், மொத்த உலகத்திலையும் இஸ்லாமிய தலைநகரம் துருக்கில இருக்குது. இப்ப துருக்கிக்காரங்க தொப்பி அணிகிறதை பார்த்து நம்மாக்கள் என்ன நினைச்சான் தெரியுமா? நபிகள் நாயகம் கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் தொப்பி அணிவது கட்டாய கடமை என்று நினைச்சு இவன் தொப்பியை போட ஆரம்பிச்சான். ஆனா இதுக்கு மாற்றமாக நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்கள் இறைவனை வழிபடும் பொழுது உங்களுடைய தலைமுடி இறைவனை சிரம் பணிவதற்கு தடை ஏற்படுத்தி விடாதீர்கள். தலைமுடிய நின்று என்ன செய்யணும்? இறைவனை சிரம் பணிய வைக்கணும். நாங்க சிரம் பணிஞ்சு வணங்குவோம், யாருடையும் காலில் வணங்க மாட்டோம். பெற்றவர்கள்ட்ட கூட காலை வணங்க மாட்டோம், பெற்றவர்களை கூட வணங்க மாட்டோம், மத குருமார்களையும் வணங்க மாட்டோம், யார் எந்த மனிதரையும் வணங்க மாட்டோம், மதிப்போம், வணங்க மாட்டோம். ஆனால் கடவுளை நாங்கள் வணங்கும் பொழுது நம்முடைய மொத்த அறிவும், பகுத்தறிவு உட்பட நம்முடைய ஆறறிவும் இருக்கக்கூடிய இந்த தலையை நாங்க தரையில வைப்போம். இறைவண்ட கால் பாதத்துக்கிட்ட வைக்கிறோம் என்ற எண்ணத்துல வைப்போம். வைக்கும் போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்களுடைய தலைமுடிகளை இறைவனை சிரம் பணிவதற்கு லேசாக விட்டு விடுங்கள், அதை தடுத்துறாதீங்க. சில பேர் அந்த காலத்துல முடி வளர்த்திருந்தாங்க, பார்த்திருப்பீங்க. இந்த டாசன், ரொபின் ஹூட் எல்லாம் வளர்த்துருந்தாங்க அந்த காலத்து மக்கள். அந்த முடி வளர்க்கிறது ஒரு அழகு ஆண்களுக்கு. அந்த இப்ப கொஞ்சம் பேர் வளர்க்குறான், அதுக்காக ரொம்ப ஓவரா இடுப்புக்கு கீழே முடிய வளர்த்தாண்டா அது வேற மாதிரி போயிட்டு இருக்கும், ஒரு அளவா வளர்க்கணும். அப்ப அந்த காலத்துல என்ன செஞ்சாங்கன்னா, இந்த முடியை வந்து இப்படி கட்டி வைப்பாங்க, ஒரு பொனிட்டேல் அடிச்சு வைப்பாங்க ஆண்கள் கூட. நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, தொலை வந்தால் அந்த பொனிட்டேல என்ன செய்யுங்க, அவிழ்த்து விடுங்கள், உங்களோட தலைமுடி கூட தரையில விழணும் என்றாங்க. அப்ப தொப்பி போட்டா கட்டின கொண்டைய கூட அவிழ்த்து விட சொல்றாங்க. யாருக்கு? ஆண்களுக்கு, பெண்களுக்கு அல்ல, ஆண்களுக்கு. அப்ப எப்படி தொப்பியை போட்டு இந்த தலையை வந்து தடுக்கலாம்?
இஸ்லாமிய மார்க்கத்தின் தொப்பி என்பது ஒரு வழிகாட்டலா இருந்தா இறைவனை வணங்கும் போது தானே போட சொல்லிக்கணும். நபிகள் நாயகம் வணங்கும் போதே போட சொல்லல, சும்மா இருக்கும் போது போட சொன்னா இஸ்லாத்துக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு கலாச்சாரம் என்ற அடிப்படையில துருக்கிய கலாச்சாரத்தை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம் என்று நினைச்சு யாராவது போடுறான்னு வைங்க, அதை நாங்க தடுக்கவும் மாட்டோம். விருப்பம் வேண்டா போடு. ஆனா எப்படி போடக்கூடாது? இஸ்லாத்தில் சொல்லப்பட்டுள்ளது, நபிகள் நாயகம் போடுமாறு சொல்லி இருக்கிறார்கள், எனவே தொப்பி போடுவது கட்டாய கடமை என்ற எண்ணத்தில் ஒருவன் போட்டால் அது மார்க்க ரீதியா தப்பாகும். ஏன் விருப்பம், எனக்கு அழகா இருக்குது நான் போடுறேன்னு ஒருத்தன் போட்டா அதை தடுக்க போக மாட்டோம். அது வந்து அவனுக்கு அவனுடைய சுதந்திரம், தனி மனித சுதந்திரம், அந்த சுதந்திரத்துல விட்டு விடுவோம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் நான் தொப்பி போட்டதுக்கு பரவாயில்ல, வேற யார்ட்டையும் தலையில தொப்பியை போட்டுறக்கூடாது. முஸ்லிம்களுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குது, திரும்பி நடத்துல தொப்பியை மாத்திடுவான். அந்த மாதிரி தொப்பி மாத்துற வேலை, அடுத்தவனை ஏமாத்துற வேலை, அடுத்தவன் குடிய கெடுக்கிற வேலையை முஸ்லிம்கள் செய்யக்கூடாது. இது மேலதிக தகவல்.